6 மந்த்ஸ்க்கு கம்மியாக இருக்க குழந்தைக்குன்னு எந்த ட்ரிங்க்குமே கிடையாது. They give native இந்த ஃபெனல் சீட்ஸில் பண்ண ஒரு மெடிசன் கொடுப்பாங்க. அண்டு ஒரு சில மெடிசன்ஸ் ஃபார்முலேஷன்ஸ்லாம் இது கொடுத்த உடனே குழந்தை தூங்கிரும்னு சொல்லிட்டு they think they get addicted to, so that குழந்தை வந்து தூங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மெடிசனை கொடுத்துட்டே இருப்பாங்க. அது என்ன ஆகும்னா, அதுவே எந்த மெடிசனுமே ஒரு கட்டத்துக்கு மேலே கொடுத்தா it is not going to help the child, it's going to harm the child. So அதனால என்ன கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஃபீட் மாதிரி நம்ம ப்ராப்பராக குழந்தைக்கு பசி எடுக்கும்போது ஃபீட் கொடுத்து தூங்க வச்சாலே போதும். அதுக்குன்னு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இந்த மெடிசன் கொடுக்கணும், அந்த மெடிசன் கொடுக்கணும்னு தேவையே படாது. இனிஷியலாக வந்து குழந்தைக்கு சன் எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்கிறனால நம்ம குழந்தை பிறந்த உடனே ஒரு 1 இயருக்கு விட்டமின் D3 மட்டும் கொடுக்க சொல்லுவோம். அது மட்டும் அவங்க கொடுக்கலாம். சம்டைம்ஸ் அயன் டெஃபிஷியன்சி இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்து மல்டி விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கலாம். இதுக்காக வந்துட்டு பீடியாட்ரிஷியன் செக்அப், வேக்சினேஷன் அப்போ போவாங்கல்ல, அப்போ வந்து they will suggest some multivitamins or iron. அதெல்லாம் மட்டும் கொடுக்கலாம். தவிர என்ன கேட்டிங்கன்னா, 6 மந்த்ஸ்க்கு கம்மியாக இருக்கிற குழந்தைக்கு பாலை தவிர வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது.